இது என்னுடைய மிகவும் விரும்பப்படும் தளபாடங்கள், அலுவலக தளபாடங்கள்.
ஏனென்றால் நான் எனது அலுவலகத்தில் பொதுவாக தினமும் எட்டு முதல் பத்து மணி நேரம் வரை அதிக நேரம் செலவிடுகிறேன். பின்னர் நான் கூடுதலாகவும் வேலை செய்கிறேன். அதனால் சராசரியாக ஒவ்வொரு நாளும் பதிமூன்று பதினான்கு மணி நேரம் வேலை செய்கிறேன். எனக்கு ஒரு மேசை மற்றும் வசதியான நாற்காலி தேவை. எனது பெரும்பாலான வேலைகள் ஆன்லைனில் இருப்பதால் நான் நிறைய விஷயங்களை வரைய வேண்டும். இவை அனைத்திற்கும் வசதியான, விசாலமான மற்றும் பயன்படுத்தக்கூடிய மேசை தேவை. மேலும் அதிக எடை கொண்ட கார்ப் இல்லாத ஒரு வடிவமைப்பை நான் உங்களுக்கு காட்டப் போகிறேன். இது திடமான தேக்கு மரத்தில் ஒரு நவீன வடிவமைப்பு மற்றும் அழகான வடிவமைப்பு. இடமிருந்து வலமாக ஐந்து அடிக்கு எதிராக அளவுகள் பற்றி பேசலாம். மேஜை உயரம் முப்பது அங்குலம், இரண்டரை அடி.
இது முன்னுக்குப் பின் நிலையான அளவு.
மீண்டும் முப்பது அங்குலம்.
சிறிய வளைவுகள் மற்றும் சிறிய செதுக்குதல் வடிவமைப்புகளுடன் கூடிய நியோகிளாசிக்கல் வடிவமைப்பை நீங்கள் பார்த்தால், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சிறிய பூ இங்கே சிறிய பூ.
மேலும் இது நியோகிளாசிக்கல் வகையான மரச்சாமான்களை உருவாக்குகிறது.
இதன் உள்பகுதியையும் காட்டுகிறேன்.
கேமராவை இந்த பக்கம் கொண்டு வர முடிந்தால், இப்போது நீங்கள் இங்கே பார்த்தால் ஒன்று, இரண்டு, மூன்று என மூன்று இழுப்பறைகள் கிடைத்துள்ளன. இது கால்களுக்கான திறந்தவெளி.
மேலே, கம்பிகளை உள்ளே நகர்த்துவதற்கு ஒரு துளை உள்ளது. மேலும் பலகை மற்றும் மின்சார புள்ளிகளை உள்ளே பொருத்தலாம். எனவே அதை எளிதாக பயன்படுத்தலாம்.
இப்போது நாற்காலிக்கு வரும்போது அது மூன்று அறுபது டிகிரி சுழலும் நாற்காலி.
நான் அதை இங்கே நகர்த்தி இதை சுழற்ற அனுமதிக்கிறேன்.
ஒரு அலுவலகத்தில் இது மிகவும் வசதியான விஷயம், ஏனென்றால் சுழலும் நாற்காலி உங்களுக்கு எளிதான இயக்கத்தை அளிக்கிறது. மற்ற விஷயம் என்னவென்றால், நீங்கள் விரும்பினால் உயரத்தை மேலும் கீழும் சரிசெய்ய ஹைட்ராலிக் பகுதியை பற்றியது. உங்கள் உயரத்திற்கு ஏற்ப நீங்கள் நாற்காலியை சரி செய்யலாம். நாற்காலியின் வடிவமைப்பு அழகாகவும் மிக எளிமையான வகையிலான வடிவமைப்பையும் நீங்கள் பார்த்தால் அதில் மிகவும் கலை நயமிக்க மிகவும் செதுக்கும் விஷயங்கள் இல்லை.
மற்றும் வசதியான குஷனிங் மற்றும் இது உண்மையான தோல்.
இது லெதரெட் அல்லது ஃபாக்ஸ் லெதர் அல்ல. வாடிக்கையாளர் விரும்பியபடி இது உண்மையான தோல். இந்த தொகுப்பு அமெரிக்கா செல்கிறது. நான் அதை திரும்பப் பெறுவேன்.
ஆம், சாய்வு பகுதி, ஏனெனில் இதுவும் அலுவலக நாற்காலியில் தேவைப்படும் ஒன்றாகும்.
இப்போது இது செட் மேசை மற்றும் நாற்காலி பற்றியது. இதை நான் அதிர்ஷ்டவசமாக அதிகமாக விரும்பினேன் மற்றும் சில காரணங்களுக்காக. இது மிகவும் வசதியானது. நான் அதில் உட்கார்வேன் காட்டுகிறேன். இது ஒரு விசாலமான விஷயம். இடமிருந்து வலமாக நான்கு அடி.
பின்புற உயரம் முன்னும் பின்னும் நாற்பது அங்குலங்கள்.
முப்பது அங்குலம் விசாலமானது. மற்றும் பார்க்கலாம். என்னால் இப்படி உட்கார முடியும்.
எனது பணப்பையை, எனது சொந்த விஷயங்களை இங்கேயே எனக்கு பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம்.
என்னால் மிக எளிதாக உட்கார முடியும். நான் என் தண்ணீர் பாட்டிலை இங்கே வைத்திருக்க முடியும்.
நான் குடிக்க விரும்பினாலும் அதை இங்கேயே வைக்கலாம். எனவே சில நேரங்களில் விஷயங்களை மிக எளிமையாக பல பயன்பாட்டு மரச்சாமான்களாக மாற்றலாம்.
நான் அதை இங்கே கொஞ்சம் நகர்த்துகிறேன், அதனால் நீங்கள் அதை முழுமையாக பார்க்கலாம். இது ஒரு நல்ல டிராயர், ஒரு பெரிய அலமாரியை பெற்றுள்ளது.
மற்றும் ஒட்டுமொத்தமாக வண்ண வடிவமைப்பு இரட்டை நிழல், இருண்ட சிறப்பம்சமாக மற்றும் வால்நட் பூச்சு. வாடிக்கையாளரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அழகான துணி. இது இரட்டை வடிவமாக இருக்கலாம், அதே வடிவமைப்பை அந்த பக்கத்திலும் செய்யலாம், ஆனால் தனித்தனியாக இது மிகவும் அழகாக இருக்கிறது. இது வாடிக்கையாளர் நாற்காலி தேவைப்பட்டால் வாடிக்கையாளர் தேவைப்படும் அலுவலகத்திற்கான அமைப்பாகும்.
இதே மாதிரியான வடிவமைப்பில் அலுவலக அலமாரி அல்லது அலமாரி அல்லது ஃபைலிங் கேபினெட் வேண்டுமானால் முழு அலுவலக தளபாடங்களையும் உருவாக்குகிறது.
அளவு வண்ண வடிவமைப்பின்படி உங்களுக்கு உண்மையான தோல் தேவையில்லை, வேறு ஏதாவது துணி வேண்டும், இலகுவான நிறம் வேண்டும், இருண்ட நிறம் வேண்டும், நாங்கள் உங்களுக்கு விருப்பங்களை வழங்குவோம் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
எனவே வாடிக்கையாளர் கேட்பதை நாங்கள் செய்கிறோம். இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஐம்பத்தைந்து பிளஸ் நாடுகள் மற்றும் ஹோம் டெலிவரி.
சிறந்த பகுதி தொழிற்சாலை விலை, ஏனெனில் நாங்கள் அதை உருவாக்குகிறோம். நீங்கள் அதை பெறுகிறீர்கள். வியாபாரி இல்லை, கமிஷன் ஏஜென்ட் இல்லை, இடைத்தரகர் இல்லை.
எனவே கமிஷன் மற்றும் லாபம் பெறும் கூடுதல் நபர்கள் அகற்றப்படுகிறார்கள்.
எனவே நீங்கள் ஆர்சன் ஐ நேரடியாகவும் சர்வதேச வர்த்தக முத்திரை மற்றும் ஆர்சன் பிராண்டையும் கையாளும் போது சிறந்த விலையை பெறுவீர்கள். திடமான தேக்கு மரத்தில் உயர்தரம்.
நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை நாங்கள் எங்கள் ஃபர்னிச்சர் தேர்வு ஒய்லா ஃபர்னிச்சர் என்று அழைக்கிறோம். இந்தியா முழுவதும் அல்லது இந்தியாவிற்கு வெளியே ஹோம் டெலிவரியுடன் தொழிற்சாலை விலையில் உங்கள் விருப்பப்படி அதைச் செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சியடைவோம்.
எண் இங்கே உள்ளது. எங்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் தேவையை பற்றி விவாதிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைவோம். நன்றி.
धन्यवाद।